ஒரு ஈஸியான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. ஒன்றரை அழாக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸை கட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, நூக்கல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கையளவு கொத்தமல்லி, அஞ்சு பச்சை மிளகா, புதினா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி.
புதினா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் டெக்ஸ்டரு. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ஒன்றும் பாதியாக இருந்தால் போதும். நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வதக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கணும் வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, நூக்கல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும் வெஜிடபிள்ஸ்லாம். நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா ஊறணும். நல்லா கலக்குங்க. இப்போ நல்லா கொதி வருது. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா இறங்கணும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி பாயில் ஆனதுக்கப்புறமா பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஒன்றரை அழகு பாஸ்மதி ரைஸ், அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்குங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச சோயா அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கணும். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகட்டும். இப்போ குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரில் ஒரு விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா ஸ்லோவாக வச்சு தம் பிடிங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.